அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்ப கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்வழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏத்துறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதேபோல முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்பலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம் மீனம் ராசி காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாவது ராசி மோட்ச ராசி குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா மீனம் ராசிதான் மீனம் ராசியை பொறுத்த வகையில எப்பேர்ப்பட்ட சூழ்நிலைகளையும் வளைஞ்சு நெளிஞ்சு இலகுவாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் நம்ம மீனம் ராசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்க ஆமா என்னன்னா மற்றவங்களுக்காக செய்கிறது அப்படின்னா அவ்வளவு ஆர்வமாக செய்வீங்க மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் உபயராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்னென்னா தன்னோட விட மற்றவங்களோட நிலைக்கு ரொம்ப அக்கறை செலுத்துறது மற்றவங்களுக்காக இறக்கப்படுறது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மற்றவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறது அதில் ஒரு சந்தோஷத்தை பார்க்குறது ஆமாம் உதவி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கே உண்டான பிறப்பு குணமாக இருக்குது ஆனால் நமக்குன்னு வரையில அதை செஞ்சுக்க முடியாத சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இருக்குது புத்திசாலித்தனம் நிறையா இருக்குது ஆனால் செய்யக்கூடிய சோம்பல் தனம் அப்படிங்கிறது தனக்கு செய்ய முடியலை ஆனால் பிறருக்கு செய்யல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய அமைப்பு வருது சரி ஓகே அறிவு எப்படி இருக்குது அப்படின்னா அறிவு சார்ந்த விஷயம் ரொம்ப நிறைய இருக்குது ஆனால் பயன்படுத்துறதுல தான் சிக்கல் இருக்குது சரி இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னு கிரகங்களை பார்த்துருவோம் ராசியிலே சனி பகவான் இருக்கிறாரு ஜென்மச்சனி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுல் ஆறாம் இடத்துல கே குரு நாலுல இருந்தவர் அஞ்சுக்கு போயிட்டார் குரு பார்வை கிடச்சிருச்சு சூப்பர் அடுத்து பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஸோ உங்களுக்கு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது வந்து இந்த சனி பகவானோட தாக்கத்தை குறைக்குது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அடுத்து தொழில் வளர்ச்சி வருமான வளர்ச்சி லாபம் சார்ந்த விஷயம் எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்கிறது திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது நல்லா இருக்கு அப்ப என்னன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது இதுவரை உழைச்ச உழைப்புக்கான வருமானம் இதுவரை நம்ம பட்ட கஷ்டத்துக்கான தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் எடுக்க முடியும் அப்போ ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குங்க ஏன்னா உங்களை பொறுத்த வகையில ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிச்சு முன்னாடி மாதிரி இருக்காது ஏன்னா குரு பார்வை ஒரு குரு அப்படிங்கிற ஒரு குருவின் பார்வை அப்படிங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை குரு பார்க்க பார்க்க அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் நடக்கும் நல்ல மாற்றங்கள் நடக்கும் இப்ப குருவின் பார்வையால உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் தெளிவுபரும் இயல்பாக உங்கள் வாழ்க்கை உங்களோட வேலை சூழல் எல்லாத்தையுமே எதிர்கொள்ள முடியும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மைண்ட் செட்லேருந்து ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது சரி ஜென்மச்சனி காலத்தில் திருமணம் செய்யலாமான்னு நிறைய பேரோட கேள்வியும் வந்துருச்சு பண்ணலாம் உங்களோட பிறப்பு ஜாதகத்துல திருமண நோக்கம் திருமணத்திற்கான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா தாராளமாக செய்யலாம் இல்லைன்னாக்க உங்களுடைய பாட்னர் கணவன்னா மனைவி மனைவினா கணவன் அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது நோக்கம் இருக்குது திருமணத்து காலத்திற்கான தசாபத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா செய்யலாம் ஆனால் என்ன ஒரு விஷயம் ஜென்மச்சனி காலத்தில் திருமணம் செய்கிறதுனால என்ன நடக்குமா வீண் வாக்குவாதங்கள் வீண் விவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு புரிஞ்சு செய்யலை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அடுத்து பாருங்கள் இப்போ வேலை தொழில் வருமானம் நல்லா இருக்குமா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்வி கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்குது அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக ஒரு நல்ல வேலை கிடைக்குது நல்ல தொழில் தொடங்குறதுக்கான நல்ல வாய்ப்பும் அமைக்குது சுய தொழில் அந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் வருமானம் வரக்கூடிய காலகட்டம் ஒரு ஆக்டிவாக இப்போ செயல்படலாம் முன்னாடி மாதிரி இருக்க மாட்டேங்க ஒரு ஆக்டிவா ஒரு தெம்பாக தைரியமா பாத்துக்கலாம் எதாக இருந்தாலும் ஒரு கை பார்த்தரலாம் அப்படிங்குற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஸோ கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கும் கொஞ்சம் வயதானவர்கள் மூத்தவர்கள் நிறைய பேர் நமக்கு போன் பண்ணி கேட்குறது உண்டு ஜென்மச்சனியாக இருக்குது உடல் ஆரோக்கியம் உறுதியாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் நல்லா வாக்கிங் போகணும் சருக்கலான இடங்களில் கொஞ்சம் பார்த்து நடக்கணும் தண்ணி கிடக்கிற இடங்களில் கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும் வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும் ஆமாம் அதே நேரத்தில் கூடுமானவரை பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் சேரிட்டி ரொம்ப முக்கியம் யாரு மீனவராசியை பொறுத்த வகையில் சேரிட்டி ரொம்ப முக்கியம் மற்றவங்களுக்கு உதவி செய்ய உதவி செய்ய உங்களுக்கான சனி பகவானின் பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையும் குடும்பமானம் வரை பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீக தொடர்புகளில் இருக்கிறது ரொம்ப நல்லது நன்மையை நிறைய தரும் நன்மையை நிறைய தரக்கூடிய அமைப்பு இருக்குது இதுல குறிப்பா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது எதிரி வம்பு வழக்கு அவமானம் இது சார்ந்த விஷயங்களும் அவங்க கிட்டத்திலேயே வராது தைரியமா துணிஞ்சு போகலாம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வரும் என்ன தேவையில்லாத விஷயத்த கொண்டு மறைமுகமா எதையாவது செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரும் அதெல்லாம் தவிர்த்துக்கணும் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு மற்றவங்களோட உதவி அப்படிங்கிறது ரொம்ப கிடைக்கும் வெளி மாநிலம் வெளி மாற்று மொழி பேசுபவர்கள் அவங்களோட பய அவங்களோட பயணம் பண்ணையில் அவங்களோட வாழ்க்கை உயர்வு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் நம்ம கூடுமானவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தெசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இதை எடுத்து இந்த பலன்களை எடுக்கையில் உங்களுக்கு எதை செய்யலாம் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது ஒரு தெளிவு கிடைச்சிடும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்